சரிங்க.
எங்க நாடகத்தை கண்டுகளித்து வந்த அனைத்து பொதுமக்களும், ஆண்களாய் பிறந்த அப்பமார்களும், பெண்களாய் பிறந்த அரும்பிருந்த தாய்மார்களும், தாய்க்குளம் ஆனாலும் 150 இப்படி வாரி வழங்கியிருக்கிறார்.
பொதுமக்களும், அப்பமார்களும், தாய்மார்களும், ஆமா ஆமாங்க.
அவருடைய குடும்பங்களா பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வட்டி தழைத்து வாழ்வான பொங்கி, குட்டி தழைத்து குடும்பால் பொங்கி, தன்னை பிரிந்தாலும் தனி பிரியாமல், எள்ளு பிரிந்தாலும் இணை பிரியாமல், அவருடைய பெரியாண்டத்தினுடைய கிருவினாலும் அந்த எம்பெருமான் நாராயணமூர்த்தி கிருவினாலும் இவர் குடும்பம் எல்லாம் 16 பெற்று பெருமையுடைய வாழமுடைய ஆண்டவனை நான் சமர்ப்பணம் செய்கிறேன்.
சரி. ஆமா. சரி. சரி. ஆமா.
ராமோ ஜெயம். லட்சுமணன் எங்க வீட்டுக்காரி லட்சுமணன் தெய்வான எங்க வீட்டுக்காரி.
என்ன லட்சுமணன் அவர்களும் என்ன தெய்வானி அவருடைய சொத்தில் இருந்து வாரி வழங்கியிருக்கிறார்.
ஆமா. சரி.
அவருடைய குடும்பங்களும் செய்யும் தொழில்களும் பெத்த பிள்ளைகளும் பேர பிள்ளைகளும் எந்த பக்கம் போனாலும் நோவு நொடி இல்லாமல் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழப்படியாக பிரார்த்தனை செய்கிறேன்.
ஆமா. சரிங்க.
ராமோ ஜெயம்.
அம்மா ஒன்னா நல்ல தாயே உனக்கு கனகம் அம்மா, கரகம் அம்மா, ஓடிவார தாயே உனக்கு பூங்கரகம். ஓம் சக்தி பராசக்தி,
ஓ சக்தி.
உனக்கு ரெண்ட நல்ல தாயே உனக்கு கரகம் அம்மா, கரகம் அம்மா, இரண்டாவது தாயே உனக்கு பூங்கரகம். ஓம் சக்தி பராசக்தி, மூணு நல்ல தாயே உனக்கு கரகம் அம்மா, கரகம் அம்மா, மூணாவது தாயே உனக்கு பூங்கரகம். ஓம் சக்தி பராசக்தி, அம்மால தாயே உனக்கு முப்பாடு முப்பாடு, ஐயால தாயே உனக்கு முப்பாடு. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. என்னும் அம்மாவாகப்பட்ட மாரியம்மன் அவருடைய பெயர் பாடினால் அவருடைய பேரும் புகழும் வளர்வேன் என்பதற்காக ஒரு பாடல் பாட சொன்னார்கள்.
ஆ சரி. ஆமா.
அண்ணன் பாடிவிட்டோம்.
ஆமாங்க. சரி.
அந்த ஆண்டவனுடைய மாரியம்மன் அவருடைய கிருபை பெற்று ஊர் பொதுமக்கள் நாடகத்தை கண்டுகளித்து வந்த யாவட்டு பொதுமக்களும் நோவு நொடி இல்லாமல் சுக சேமத்தோட வாழ முடியும்.
சரி. பொதுமக்களும்
மாதவா,
சாமி ஓய்.
அப்படி இருப்பினும் இந்த தினத்துல வயதிருக்கக்கூடிய நாடகம் என்ன?
ஆ சரி. நம்ம புராணத்தில் ஒரு பாகமாக விளங்க வரக்கூடிய நம் பெரியண்டிச்சம்மன் பிறப்பு, தூர்வாசர் கருவபங்கம்.
சரி, தூர்வாசர் கருவு பங்கும், பெரியாண்டிச்சி பிறப்பு, அங்காளம்மன் பிறப்பு.
ஆமா. பிறப்பு. ஆமாங்க.
பெரியாண்டிச்சி பிறப்பு, அங்காளம்மன் பிறப்பு, தூர்வாசர் கருப்பங்கம்.
ஆமா.
இந்த நாடகத்தில் தர்பார் விசிமா நான் வந்தேன்.
பாருங்களே, நீங்கள் வந்தது யாரு?
நான் யார்? எமது பெயர்?
சொல்லுங்க சாமி.
அந்த நாதிகரி மூலம் என்னை யாவரும் துதி செய்ய.
போடு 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 ஜாவு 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 போடு போடு ஜாவு.
ஓஹோய். ஓய் ஓய் மாதவா,
சாமி.
நான் ஹரி மூலம் என்று என்னை யாவரும் துதி செய்ய.
ஓஹோ.
அந்த ஆதி நாராயணமூர்த்தி நானே.
போடு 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 ஜாவு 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 போடு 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 ஜாவு ஜாவு ஜாவு.
அங்கே தேவர் மூவர் யாவரும் போற்றினார். தேவர் மூவர் யாவரும் போற்றினார். அதிபர தோதியுமே.
சாமி.
கருடாழ்வார்
ஓய்.
என் பெயரோ
ஆ.
கிரீதா திரீதா துவாபுரி கலிமுகம்.
கலியுகம்.
நான் இருப்பது
ஆ.
ஓஹோ.
இப்ப கிரீதாவுகம்.
எங்க? கிரீதாயுகம்.
தொன்மி எமது பெயர் நரன் நாராயணன் என்று உனக்கு தெரியுமா?
சரி சாமி. ஆ.
ஓஹோ.
ஓ, நரநாராயணன்.
தொன்மி நரன், ஹரிகிருஷ்ணன், நந்தன், முகந்தன், கோவிந்தன், கோபாலன், இப்படி பல அவதாரம் கொண்ட எமது பெயரோ பகவான்.
உங்களோட பேரு நரநாராயணன். சரி. ஆ. நந்தன், முகுந்தன், கோவிந்தன், கோபாலன். ஆ. சரி சாமி புன்றாமா.
ஐயோ ஐயோ ஐயோ, ஒன்றாமன் சொல்லு.
ஒன்றாவான் சொல்லு.
சாமி சீமன கடைக்காரரே.
எங்க டோர்லியா
எத்தனை லிட்டர் வேணும் உனக்கு?
சொன்ன மாதிரி இது நியாயமடா.
டோர்லியா?
நான் கூட நேற்று 2 லிட்டர் வாங்கிட்டு போனேன் சீமண்ண.
ஸ்ரீமந்த நாராயணன்.
சாமி மதுசூதனா.
என்ன பருப்பு கடையிறதுக்கா? மதிசூதனா
மதிசூதனா. சரிங்க சாமி.
இப்படி அழைக்கிறோம்.
ஆ.
பல நாமதனம் கொண்ட எமது பெயரோ கண்ணன், வண்ணன், கிருஷ்ணன், கோவிந்தன், கோபாலன், நரன், நாராயணன், பல அவதாரம்.
சரி. ஆ. கண்ணன், வண்ணன், கிருஷ்ணன், கோவிந்தன், கோபாலன், நரன், நாராயணன். சரிங்க.
முகத்திலே 1008, முகத்திலே 108, தசை அவதாரம் 10.
1008, 108. ஏங்க தசாவதாரம் 10ன்னு சொல்றீங்களே சாமி, என்னென்ன அவதாரம்?
ஓஹோ.
அது அடுத்த உகத்துல.
சரி.
இப்ப வந்து இப்ப இருக்கக்கூடிய யுகம் கிரீதா யுகம்.
ஆ. சரி, இதுல ஒண்ணும் இல்லை, உழவி போட்டு போவோம்.
இதுல ஒன்றுமில்லை. அப்படி இருந்தாலும் நண்பா, நான் வந்தேன்.
ஓய். ஆ.
எதற்காக, என்ன காரணம் அப்படி என்பது உனக்கு தெரியுமா?
எதற்காக, என்ன காரணம்? ஏன் எதற்காக, என்ன காரணம்?
ஏண்டா முக்காலம் அறிந்தவன் நான்.
ஓய். ஓ, முக்காலமும் எப்படி சாமி?
உண்மை இன்னைக்கு நடக்குது, நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படி தெரிந்தவன் நான்.
ஆ. நடக்க போகுது. ஓ, நீங்க.
உண்மை
சரி.
ஐயோ கோமாளி.
அப்படி இருந்தாலும்
ஆ.
மாதவா,
என்ன இப்ப பகவான் இப்படி சொல்லுது? நாளைக்கு நடக்கிறது நீ தெரியுமாமே பகவான், உங்களுக்கு சந்தேகம் ஏதாவது கேளு.
சாமி, உனக்கு ஏதோ சந்தேகம் இருக்குதா?
உனக்கு ஏதாவது இருக்குதான்னு கேளு.
இப்ப நாளைக்கு நடக்குது பகவானுக்கு அரிராமனுக்கு சிவன் நாராயணன் தெரியுதான்.
அப்படி இருப்பினும் மாதவா, என்ற தினத்திலே தான் என்ற கர்வம் கொண்ட தூர்வாசன்
ஓய்,
ஆஹா.
தூர்வாசன்
இருப்பது நாங்கள் யார் யார்கள்?
ஆ
யார் யாரு?
ஒன்னான்பட்ட சிவபெருமான் படைக்கப்பட்டவர்கள், விண்டு பிடிக்கப்பட்டவன் நான்முக பிடித்த பிரம்மதேவன், அழிப்பது காப்பது இந்த நாராயணன் உண்மை.
சிவபெருமான் உங்களோட மகன். சரி, உங்களுக்கு சரி சாமி.
அப்படி இருந்தாலும் இன்று தினத்திலே அந்த தான் என்ற கர்வம் கொண்ட தூர்வாசர், திருமண்டாலத்தை ஆண்டு வரக்கூடிய தூர்வாசர்
ஆ ஆ
சரி,
ஆஹா.
ஒவ்வொரு நாட்டுக்கா சென்று ஒவ்வொரு இடத்திலையும் ஆனால் கொடுத்தால் வரும்,
வரம்
இட்டால் சாபம்.
சாபம்.
ஆமா ஆமா
அப்படி ஒவ்வொரு இடத்துக்கு சாபம்
ஆமா
ஆமா
அளித்து வந்திருக்கிறார், சாபத்தை கொடுத்திருக்கிறார்.
ஆமாங்க.
ஆமா ஆமா.
அதனால்
சரி,
ஆ
இன்று தினத்தில் சங்கதுவாரைக்கு வருவது போல் தெரிகின்றது.
சரி.
அதற்கு முன்பதாக
யாரு?
ஆ ஆ ஆ ஆ போடு.
எனது மனைவியாகப்பட்ட மார்பில் அமர்ந்திருக்கூடிய மகாலட்சுமி இருக்கிறாய். ஆனால் அழைத்து வா, போயிட்டு வாசிக்கிறோம்.
அப்படி ஆகட்டும். போயிட்டு வா.